American president Trump India மேல டாக்ஸ் போட்டுட்டு தான் இருக்காரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து இப்போ அது டபுள் ஆகி ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் வந்து நிக்குது. இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் வரி வந்துட்டு நெகோசியேஷன்ஸ்க்கு அப்புறம் ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த்ல இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் இதை என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்காரு? ட்ரம்ப் பண்ற இந்த ப்ரொசீஜருக்கு டோர் இன் the face technique அப்படின்னு பேரு. இப்போ உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்காக இப்ப நீங்க உங்க அப்பா கிட்ட போய் கேட்கும்போது எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னு நீங்க கேட்டுறீங்க. அவர் வந்துட்டு பத்தாயிரம் எல்லாம் கொடுக்க முடியாது, நான் உனக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் தரேன், அஞ்சாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு வேணா சொல்லுவார். இப்போ நீங்க இதே ஆயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டுறீங்கன்னா அதெல்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. இதே நீங்க பத்தாயிரம்னு கேட்கும்போது அவரு நான் அஞ்சாயிரம் ரூபாய் வேணா தரேன், ரெண்டாயிரம் ரூபாய் வேணா தரேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது நீங்க இல்ல எனக்கு ஆயிரமாவது கொடு போதும் அப்படின்னு நீங்க பேசி ஒரு டீல வச்சிடலாம். இந்த டெக்னிக்கை தான் ட்ரம்ப் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது ஃபர்ஸ்டே வந்து ஒரு எக்ஸார்பிடண்டா ஒரு சாத்தியமே இல்லாத ஒரு ஆர்டரை அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. அது பிப்டி பர்சன்ட் டாக்ஸ், பாதிக்கு பாதி விலை ஏத்துறோம் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நெகோசியேஷன்ஸ்க்கு கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு விட்டு இது பண்றாரு. இதுதான் இவருடைய டெக்னிக். இப்போ இவர் டாக்ஸ் போடுறது மூலியமா என்ன நடக்கும்னா, இப்ப அமெரிக்கால அமெரிக்காக்கு இந்தியால இருந்து ஒரு பொருள் எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ முன்னாடி பத்து டாலரா இருந்த ஒரு பொருள் ஐம்பது பெர்சன்ட் டாக்ஸ் போட்டு இப்ப பதினஞ்சு டாலரா விற்பனையாக போகுது. ஓகேவா? இந்த பதினஞ்சு டாலரை யார் விலை கொடுத்து வாங்க போறா? அமெரிக்கன் பிசினஸ்மேன் தான் விலை கொடுத்து வாங்க போறாங்க. அவங்க தான் இந்தியா கிட்ட இருந்து இம்போர்ட் பண்றாங்க. அதனால இப்ப அவங்களுக்கு தான் பிரைசஸ் ஜாஸ்தி ஆகும். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பதினஞ்சு டாலர் ஆயிடுச்சு அப்படின்னா இப்ப இந்தியன் பொருள் வந்துட்டு ஆப்வியஸ்லி அங்க எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு, அங்க காஸ்ட்லி ஆயிடுச்சு. அதனால அமெரிக்கன்ஸ் வந்துட்டு இதுக்கு ஆல்டர்னேட்டிவா அமெரிக்கன் மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய பொருட்கள், அதாவது அவங்களுடைய டொமஸ்டிக்கா மேனுஃபேக்சர் பண்ண பொருட்களுக்கு போவாங்க. அதனால நம்மளுடைய எக்கனாமியை நம்ம பில்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இந்த டாக்ஸ் எல்லாம் போடுறாங்க பேசிக்கலி. அதாவது நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் பயங்கரமா அடி வாங்கும், அது வேற கதை. இப்ப அமெரிக்கன் ஆல்டர்னேட்டிவ்ஸோட விலை கம்மியா இருக்கிறதுனால அமெரிக்கன்ஸ் அதை சூஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுதான் கான்செப்ட். இப்ப வரிக்கு முன்னாடி இந்தியன் பொருள் பத்து டாலருக்கு வித்துட்டு இருந்தது அப்படின்னு வச்சுக்கலாம். அமெரிக்கன் பொருள் எட்டு டாலருக்கு வித்துட்டு இருந்தது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ வரி போட்டதுக்கு அப்புறம் இந்தியன் பொருள் பத்து டாலர்ல இருந்து பதினஞ்சு டாலர் ஆயிடுச்சு. அது இந்தியன் பொருள் காஸ்ட்லி ஆயிடுச்சு. இன்னும் அமெரிக்கன் பொருள் எட்டு டாலர்ல தான் விற்கிது. அதனால எட்டு டாலருக்கு அது வாங்கலாம் அப்படின்னு அமெரிக்கன்ஸ் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற கான்செப்ட்ல தான் இந்த வரி போட்டிருக்காங்க. ஆனா இப்பதான் அமெரிக்கன் பிசினஸ்மேன் என்ன பண்ணுவாங்க, இந்தியாவை விட விலை கம்மியா இருக்கணும் அவ்வளவுதானே நம்ம பொருளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எட்டு டாலரை பதினஞ்சு டாலரோட கம்மியா வைக்கணும் அவ்வளவுதான். அவங்களுக்கு பதினாலு டாலர் வரைக்கும் ஏத்துறதுக்கான ஸ்கோப் இருக்கு. அதனால அவங்க ஜென்ரலா எட்டுன்னு விற்க வேண்டிய இடத்துல பன்னெண்டு டாலருக்கு போட்டு விற்பாங்க. ஆப்வியஸ்லி இந்த காஸ்ட்டை பே பண்ண போறது அமெரிக்கன்ஸ் தான். சோ ஆக மொத்தம் அமெரிக்கன் பிசினஸ்மேனுக்கு ப்ரொக்யூர்மெண்ட் காஸ்ட் அதிகமாயிடுது. அதாவது அவங்க அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை வருது. டாரிஃபோட சேர்த்து அவங்க அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. அதனால அந்த ப்ராடக்டோட பேஸ் பிரைஸே அதிகமாயிடுது. அதனால இப்ப அதுக்கு மேல அவங்க பண்ற வேல்யூ அடிஷன்ல இருந்து அவங்க பண்ற எல்லாத்தையுமே பண்ணி பண்ணி அந்த பொருள் வந்துட்டு மார்க்கெட்டோட ஷெல்ஃப்க்கு போகும்போது இன்னும் அதிகமான விலைக்கு தான் போகும். சோ இப்போ ட்ரம்ப் இந்த டாரிஃப் மூலியமா இந்தியாவுக்கு தான் செக் வச்சாரா? அதாவது இப்ப அமெரிக்காவுக்கு வந்துட்டு இப்போ ஜென்ரலா முன்னாடி அஞ்சு பர்சன்ட் வரி இருந்தது, இப்ப ஐம்பது பர்சன்ட் வரி வரப்போகுது. அதனால இப்ப அமெரிக்கன் கவர்மெண்ட் தானே எக்ஸ்ட்ரா ரெவன்யூ, அதனால அமெரிக்காவுக்கு தான் ப்ராஃபிட்டா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. அவர் இந்தியாவுக்கு செக் வச்சுக்கிறேன்னு நினைச்சு அமெரிக்கன் மார்க்கெட்டையும் அமெரிக்கன் கன்சியூமர்ஸையும் தான் பயங்கரமா அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ முக்கியமா இந்தியால இருந்து இம்போர்ட் பண்ணி கன்சியூம் பண்ற பொருட்களுடைய பிரைஸ் தான் ஏறப்போகுது. இப்ப எந்தெந்த பொருளுடைய பிரைஸ் எல்லாம் ஏறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, number one textile and industry. நம்ம இந்த துணிமணிகள்லாம் வாங்குவோம் இல்லையா, இதுக்கெல்லாம் வந்துட்டு வரிகள் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால இதோடைய பிரைஸ் ஏறப்போகுது. இப்ப இருபது டாலர் பேஸ் பிரைஸா இருந்த ஒரு ஸ்வெட் ஒரு ஸ்வெட் ஷர்ட்டோடைய விலை வந்துட்டு இப்ப முப்பது டாலர் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி. இந்த தங்கம் மற்றும் வைர நகைகள்லாம் இப்போ ஆல்ரெடி ஒரு ஐநூறு டாலர்ல வித்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா இப்போ ஒரு எழுநூறு டாலர் வரைக்கும் அதோடைய பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஸ்கோப்பும் இருக்கு. அடுத்ததாக rice. Most of the American கிச்சன்ஸோட ஸ்டேபிள்ஸாவே இப்போ ரைஸ் மாறிடுச்சு. இந்தியால இருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய ரைஸான ஜாஸ்மின் ரைஸ், பாஸ்மதி ரைஸ் போன்ற ரைஸோடைய பிரைஸ் எல்லாம் எக்ஸார்பிட்டன்டா இன்க்ரீஸ் ஆக போகுது. அடுத்து லெதர் அண்ட் ஃபுட்வேரோட பிரைசஸும் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் மெஷினரி அண்ட் மெக்கானிக்கல் அப்ளையன்சஸோட பிரைஸும் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன்னா காப்பர் மேல டாக்ஸ் போட்டுக்கிறதுனால இதனால உருவாக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ், அதாவது நம்ம ஸ்மார்ட் போனுக்கு யூஸ் பண்ற பார்ட்ஸ்ல இருந்து இது எல்லாத்தோட பிரைஸுமே இன்க்ரீஸ் ஆக போகுது. மோஸ்ட் இம்பார்ட்டன்டா ஷ்ரிம்ப், அதாவது இறால் அப்படின்னு சொல்றது, அது வந்து இந்தியால இருந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் பண்ற பொருட்கள்ல ஒண்ணு. இதுக்கு already American government countervailing tax அப்படின்னு ஒண்ணு போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆன்டி டம்பிங் டியூட்டி அப்படின்னு ஒண்ணு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை பத்தி என்னன்னு பார்க்கலாமா? கவுண்டர் வெயிலிங் டாக்ஸ் அப்படின்னா இப்போ இந்தியன் கவர்மெண்ட் இறால் எக்ஸ்போர்ட் பண்ற ஒரு கம்பெனிக்கு நம்மளுடைய பொருட்கள் அமெரிக்கால விலை கம்மியா இருந்தாதான் காம்படிட்டிவா இருக்கும், நிறைய வாங்குவாங்க, அதனால நம்மளுடைய இன்கம் இன்க்ரீஸ் ஆகும். அதனால இந்தியன் கவர்மெண்ட் சப்சிடைஸ் பண்ணி கொடுப்பாங்க. சரி, நான் பாதி விலையை கொடுத்துட்றேன் உங்ககிட்ட, சோ நீ அங்க வந்துட்டு கம்மியா விற்பனை பண்ணு, உனக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சில இண்டஸ்ட்ரீஸை டெவலப் பண்றதுக்காக இந்தியன் கவர்மெண்ட் சப்சிடிஸ் கொடுப்பாங்க. இந்த சப்சிடியை கவுண்டர் பண்றதுக்காக இப்ப இந்த பொருள்லாம் போயிட்டு அமெரிக்கன் மார்க்கெட்டை அபகரிச்சிரும் இல்லையா, சோ அமெரிக்கன் டொமஸ்டிக்கு மார்க்கெட் இருக்காது அப்படின்றதுக்காக, ஏன்னா நம்மளதுதான் பிரைஸ் ரொம்ப கம்மியாயிடுது. சோ இதுக்கு ஒரு கவுண்டர் டியூட்டி ஒண்ணு போடுவாங்க அந்த சைட் கவர்மெண்ட்ல இருந்து, இதுதான் கவுண்டர் வெயிலிங் டியூட்டி அப்படின்வாங்க. சோ நம்ம பிரைஸை கொஞ்சமா ஏத்தி விடுறதுக்காக அந்த சைட் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு கவுண்டர் பண்ணுவாங்க அவங்களுடைய பிசினஸ் மேனை காப்பாத்திக்கிறதுக்காக. இது பேரு கவுண்டர் வெயிலிங் டியூட்டி. இப்ப இன்னொன்னு ஆன்டி டம்பிங் டியூட்டி அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க. இது என்னன்னா எந்த கவர்மெண்ட் பேக்கிங் இல்லாம அந்த பிசினஸ் மேனே இந்தியால விற்கிறத விட ஃபாரின்ல பிரைஸை குறைச்சு விற்கிறாரு அப்படின்னா நம்ம பொருள் எல்லாம் போய் அங்க ஒரு டம்ப் பண்ண பாக்குறாரு மிக குறைந்த விலையில, அந்த சைட்ல இருந்து டாக்ஸ் போடுவாங்க. இது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் கிட்ட டாக்ஸ் வந்துருது ஷ்ரிம்புக்கு. அதனால ஷ்ரிம்புடைய பிரைஸ் எக்ஸார்பிட்டன்டா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா மோஸ்ட் இம்பார்ட்டன்டா க்ரோசரிஸ் அண்ட் ஸ்பைசஸோட பிரைஸ் தான் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அங்க இருக்காங்கன்னா இப்ப இந்தியால இருந்து இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய பிரைசஸ், நம்மளுடைய மசாலா பொருட்களாகட்டும் நம்ம மற்ற கிராசரி பொருட்களாகட்டும், இதோட பிரைசஸ் தான் இன்க்ரீஸ் ஆக போகுது. அதனால நம்ம கிச்சன்லயும் நம்ம டயட்ரி ஹேபிட்ஸ்லயுமே கூட சேஞ்சஸ் வந்துடும். நம்ம இப்போ அதுக்கான ஆல்டர்னேட்டிவ்ஸ் தான் சூஸ் பண்ணி போவோம். ஸோ மேபி அமெரிக்கால இருக்கிற பிரெட் அண்ட் அந்த அந்த வெரைட்டிஸ்க்கு நம்ம டயட்டை ஷிஃப்ட் பண்றோம்னா நம்மளுடைய ஹேபிட்ஸ், ஈட்டிங் ஹேபிட்ஸ்ல இருந்து நம்மளுடைய அதுக்கு அதன் வழியா நம்ம ஹெல்த் அஃபெக்ட் ஆகலாம். இந்த மாதிரி எல்லாம் இதுக்கான எஃபர்ட்ஸ் வந்துட்டு ஒரு டொமினோ எஃபெக்ட் மாதிரி, இது எஃபெக்ட் ஆனா இது எஃபெக்ட் ஆகும், இது எஃபெக்ட் ஆனா அது இன்னொன்னு எஃபெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும். ஆனா இதுல யூஎஸ் கவர்மெண்ட் அவங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும் இந்த டாக்ஸ்ல இருந்து எக்ஸாம் பண்ணிருக்காங்க. என்னென்னா பார்மசூட்டிகல்ஸ். இந்தியால இருந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்டான இம்போர்ட் பண்ண இன்னொரு இன்னொரு பொருள் வந்துட்டு பார்மசூட்டிகல்ஸ், இதை எக்ஸாம் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கன் இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையான செமி கண்டக்டர்ஸ் இதையும் எக்ஸாம் பண்ணிருக்காங்க. அது இல்லாம அவங்களுக்கு தேவையான எனர்ஜி ப்ராடக்ட்ஸுக்குமே வரி விலக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப இந்தியால இருந்து இம்போர்ட் பண்ற பொருள் அப்படின்னு இல்லாம பொதுவாவே அமெரிக்காவில, அதாவது மிச்ச நாடுகளுக்கும் டாக்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா, சோ அதனால எந்தெந்த பொருட்களுடைய பிரைஸ் எல்லாம் ஏறும் அப்படின்னு பார்த்தா நம்பர் ஒன் காஃபி. காஃபியை வந்துட்டு அமெரிக்கா பிரேசில்ல இருந்தும் வியட்நாம்ல இருந்தும் இம்போர்ட் பண்றாங்க. சோ பிரேசிலும் வந்துட்டு ஒரு பிரிக்ஸ் கண்ட்ரி தான், அவங்களுக்கும் ஐம்பது பர்சன்ட் கிட்ட டாக்ஸ் போட்டிருக்காங்க. சோ காஃபியோட விலை அமெரிக்கால கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக கோகோவா, அதாவது சாக்லேட். இதை வந்துட்டு இந்தோனேஷியா, ஐவரி கோஸ்ட், அதாவது ஆப்பிரிக்கால இருக்கிற ஐவரி கோஸ்ட் மற்றும் ஈக்குவடார் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல இருந்து இம்போர்ட் பண்றாங்க. இந்த நாடுகளுக்கும் ஒரு அதிகமான டாக்ஸ் தான் இருக்கு. அதனால சாக்லேட்டோட பிரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி பொருட்களோட பிரைஸும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த பிரைஸ் இன்க்ரீஸோட இம்பாக்ட்ஸ் எல்லாம் இப்பவே வருமா அப்படின்னா கிடையாது. இந்த டாக்ஸ் ரேட்ஸ் எல்லாம் கண்டிப்பா நெகோஷியபிள் தான். ஸோ இந்த அளவுக்கு எக்ஸார்பிட்டன்டான டாக்ஸ் ரேட்ஸ் வச்சு எந்த ரெண்டு கண்ட்ரியுமே ட்ரேட் எல்லாம் பண்ண முடியாது. ஸோ இது கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணி குறைஞ்சுதான் ஆகும். இது அது ட்ரம்ப்பை க்ளோஸா ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த டாக்டிக்ஸ் பத்தி தெரியும். அவருடைய டாக்டிக்ஸ் இதுதான். அவர் வந்துட்டு ஒரு டிரான்சாக்ஷனல் பிரசிடென்ட், அதாவது நீ எனக்கு என்ன பண்றியோ நான் தான் உனக்கு பண்ணுவேன், அதுதான் உனக்கும் நம்ம நாட்டுக்கும் கிடைக்கும், அந்த பேசிஸ்ல வந்ததுதான் இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் அப்படிங்கிற இந்த சிஸ்டமே. அதனால ட்ரம்ப் பத்தி நல்லா தெரிஞ்சவங்க இதை பத்தி பெருசா பயப்பட மாட்டாங்க. அந்த மாதிரிதான் இந்தியன் கவர்மெண்ட்டும் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இதை. அதை பத்தி ஏதாவது ஆஹா ஓஹோ அப்படின்னு எந்த அனௌன்ஸ்மெண்ட்டோ அந்த அதுக்கு இல்லைன்னா இன்னும் இன்னும் திருப்பி அவங்களோட டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்றதோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம ஸ்ட்ராட்டஜிக்கா இதை கரெக்டா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ நீங்க எதுவும் பயப்பட வேணாம். இந்த நெகோசியேஷன்ஸ் எல்லாம் பண்ணி டாக்ஸ் குறைஞ்சு கண்டிப்பா பிரைஸ் ரேட்ஸ் எல்லாம் நார்மலா தான் இருக்கும். சோ இதுக்கான அப்டேட்ஸ் எல்லாம் வேணும்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. டீடைல்ஸ் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா எக்ஸ்பிளைனும் பண்றேன். Thank you.